மனிதர்களுள் நாங்கள் தேடித்தான் திரியணும் என்ன நல்லவர்களே. ஆனால் உண்மையிலேயே மனிதருள் மாணிக்கம் என்று சொல்லலாம் இந்த ஆட்டோ டிரைவர் ஐயாவை. அவருடைய உதவியால் தான் நான் அன்றைக்கு ஓடி ஓடி கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்களுடைய சமாதியை நான் ஓடி ஓடி பார்த்தேன். அதிலும் அவர் தனித்து விட அல்லது ஆட்டோவில் கொண்டே விட பயந்து அந்த ஐயா என்னுடைய கூட ஒரு மூன்று மணித்தியாலம் நின்று எனக்கு வீடியோ எடுத்து படம் எடுத்து எல்லாமே உதவி செய்தது. உண்மையில் ஒரு என்னென்னு சொல்கிற ஒரு நண்பியால் கூட அந்த உதவி செய்ய முடியாது. என்னால் என்னுடன் கூட வந்த நண்பி கூட அந்த அளவுக்கு உதவி இருப்பான்டா அது சந்தேகம்தான். அண்ட் அந்த அளவு தூரம் அவர் அல்லது நான் அந்த அவ்வளோ விஷயத்தையும் பார்க்காமலே திரும்ப வேண்டிய ஒரு சூழல் சூழ்நிலை. ஆனால் அந்த ஐயா ஒவ்வொரு இடமாக கூட்டி சென்று என்னுடைய கூட நடந்து என்னுடைய உதவி செய்து ஒரு மூன்று மணி காலத்தில் இந்த அவ்வளோ விஷயம் பார்த்ததோடு அவர் கேட்ட சார்ஜைத்தான் வேண்டினார். அதில் விட ஒரு நூறுரூவா கூட கேட்டார். மற்றும்படி நானாக நூறுரூவா கூட கொடுத்தேன். உண்மையில் இப்படிப்பட்ட மனிதர்களை காண்றது அரிது. அந்த வகையில் அவர் நீண்ட காலம் வாழ வேணும். எங்களை போல் இப்படி இடங்கள் தெரியாமல் அல்லது அப்படி அல்லல் படுற ஆட்களுக்கு உதவ வேணும். அல்லது இந்த சமாதிகளில் கால் மிதிக்காமலே இந்த ரெண்டாவது பயணமும் முடிந்திருக்கும். முதலாவது இந்திய பணம் பயணம் நிறைந்த இடங்கள் பார்த்த மகிழ்ச்சியில் திரும்பினான். அதே போல் ரெண்டாவது பயணம் விஜயகாந்த் சமாதி, மற்ற இவையின் சமாதி, மற்ற சொ சொப்பிங் அனுபவம், இதுகளையும் பெற்ற ரெண்டாவது அனுபவம். இப்போ இதோட விடுறதில்லை, மூன்றாவது அனுபவத்தையும் பெறணும். அதில் நட்டப்படாமல் நான் போய் வரணும். உண்மையிலே இந்த ஐயா நீண்ட காலம் வாழணும், மற்றவர்களுக்கு உதவணும். இப்படிப்பட்ட மனிதர்கள் ஒரு கொஞ்சம் பேர் இருந்தாலே இந்த பூமி நல்லா விளங்கும். எல்லோரும் அந்த ஏமாற்றுக்காரர் அப்படித்தான் வாழ்க்கை வருவார்கள். ஆனால் இந்த ஐயா உண்மையாக கிரேட். அது அவர் அவருடைய முகம் கூட இதில் காட்டப்படுது. அதால் அந்த ஐயாவை நீங்கள் நம்பி அவரை நம்பி எந்த பிரயாணத்தையும் மேற்கொள்ளலாம். அவருடைய உதவி என்ன நினைத்தாலே புள்ள இருக்கிறது. அந்தளவு உதவி அந்த நேரத்தில் செய்தவர். அல்லது நான் ஒன்றையுமே பார்க்காம திரும்புகிற ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிக்கெட் கொடுத்து எல்லாம் செய்துட்டு சும்மா வந்திருக்க வேணும். உண்மையிலே அந்த ஐயா நீண்ட காலம் வாழணும். ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
ஓ
நான் உண்மையே சொல்றேன், நீங்க யாருன்னா உன்னால் கூட இருந்தா நான் விட்டு ஓடிட்டு இருப்பேன்.
அது சரி. நாங்கள் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எம்ஜிஆர் ஐயாண்ட சமாதிக்கு வாரம். சரியா? இதுதான் எம்ஜிஆர் ஐயாண்ட சமாதி. தெரியாதவையெல்லாம் பாருங்க, நாங்கள் அதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். சரியா? இது ஜெயலலிதா அம்மாவும் இருக்கிறா, இங்கால எம்ஜிஆரும் இருக்கணும் பாருங்க. சித்தவர்.